Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முட்டையும் முட்டைகோசும் வச்சு சூப்பரான gravy ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் 150 கிராம் போல் முட்டைகோஸை கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துடலாம். 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். இது ஒரு 2 நிமிஷம் போல் வெந்து வரட்டும். முட்டைகோஸ் முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது இதில். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். வதக்கி வச்ச முட்டைக்கோஸ் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாய், 3 பூண்டு பல், அரை ஸ்பூன் சீரகம். பச்சை மிளகாவும் பூண்டு பல்லையும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை. இது கூட 2 முட்டை சேர்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா ஒன்றா சேர்த்து கலந்து விட்டாச்சு. இதை ஒரு பாக்ஸில் ஊற்றிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் உள்ள கொஞ்சம் போல் எண்ணெய் தொட்டு தடவி இருக்கேன். இதில் நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். மூடி போட்டு மூடிட்டு குக்கரில் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாட் இருந்தாலும் அதில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சு. இதை இன்னொரு பிளேட்டில் மாற்றிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் ஒரு இலை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பல், ஒரு பச்சை மிளகாய் இதை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் பல்ஸ் போட்டு எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். 2 தக்காளி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டுட்டு இதில் சேர்த்துக்கணும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு 2 நிமிஷம் போல் கொதிச்சு வரட்டும். 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள். இந்த gravy க்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட 1 ஸ்பூன் போல் கசூரி மெத்தி சேர்த்துடலாம்.
gravy க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.25 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வரட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்து பொரிச்செடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வறுத்தெடுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். gravy நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். கலந்து விட்டுறலாம். 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். gravy நல்லா கொதிச்சு திக்காகி வந்துருச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்னு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.